தொடர்ந்து பேசலாம் மற்றொரு மக்களோட கருத்துக்கு பிறகு. வணக்கம் சத்தியம் சாத்தியமே.
வணக்கம் சார், பல்லடத்திலிருந்து சிவகுருநாதன், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து பேசுறேங்க.
சொல்லுங்க சிவகுருநாதன், விரைவா சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் பதிவு.
ஒரு ரெண்டே நிமிஷம் சார். அதாவதுங்க, தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு வந்து நடுநிலையோட வந்து செயல்படுறது இல்லை. என்னன்னா பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பா தான் செயல்படுது. 1 லட்சம் ரூபாய், ஒரு 1.5 லட்சம் ரூபாய் ஒரு அரிசி வியாபாரி வந்து கொண்டு போறான்னா அவன் வந்து தீவிரமா முன் இது காட்டி பிடிக்குது. அவன் எந்த பேசிஸ்ல வந்து அவன் ஆவணத்தை காட்டுவான்? அதே பல கோடி ரூபாய் வந்து கழகங்கள், அதாவது கட்சிகள், இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், பல கோடி ரூபாய் பணப்பட்டுவாடாவுக்கு தயாரா கொண்டு போய் அங்கங்க பதுக்குறாங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஒரு சின்ன உதாரணம், போன சட்டசபை தேர்தலில் திருச்சியில வந்து 14 கோடி ரூபாய் குடிச்சாங்க ஒரே ஒரு ஆம்னி பஸ்ல. இன்னைய வரைக்கும் அதுக்கு எந்த தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, எந்த கழகத்தின் மேல எடுத்திருக்கு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன் அந்த தேர்தல் ஆணையம் அந்த பணத்தை பிடித்த கழகத்தை இந்திய அரசியலமைப்பிலிருந்து தடை செய்யக்கூடாது? தடை செஞ்சிருந்தால் உண்மையான ஜனநாயகம் வரும். சாதாரண ஒரு மனுஷன் வந்து தேர்தலை பங்கேற்க முடியும், சாதாரண ஒருத்தன் வந்து வெற்றி பெற முடியும், நல்ல ஒரு ஆட்சி நடக்கும். ஏன்னா இதுல நடக்க முடியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு, அதாவது கட்சினாலே இன்னைக்கு திருட்டு நாய போச்சுங்க. பொதுமக்களோட ஆதங்கம் வந்து என்னன்னா, பொதுமக்களோட பணத்தை புடிஞ்சு அரசாங்கத்துக்கு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்ன ஒரு ஆனந்தம்? ஒரு அரசியல் கட்சி இருந்தது ஏன் புடுங்க முடியல உங்களால? புடுங்கின அரசியல் கட்சி ஏன் உங்களால கேஸ் போட முடியல? ஏன் அந்த கழகத்தை தடை செய்ய முடியல? ஒரு இந்தியா நான் கேட்கிறேன், நீங்க அப்படி பண்ணாலும் ஒரு தேர்தல் ஜனநாயக தேர்தல் சொல்ல முடியும். அதுவரையிலும் இது ஜனநாயக தேர்தலே கிடையாது, ஜனநாயக தேர்தல் மட்டுமே. ஒரு சாதாரண ஒருத்தன் ஒரு வார்டு கவுன்சிலருக்கு நிற்கணும்னா இன்னைக்கு 7 லட்சம் ரூபாய் செலவு பண்ண வேண்டிய நிலைமையில இருக்குது. எப்படின்னா ஓட்டுக்கு காசு நீ கொடுக்கறதாவே வாங்குறா, ஏன் நீ கொடுக்குற, கொடுத்து பிறக்கிற, தவறு தானே இது?
நன்றி சிவகுருநாதன், உங்களுடைய கருத்திற்கும் உங்களுடைய அழைப்பிற்கும் நன்றி.
தவறான இந்த
நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு அருள்தாஸ் ரொம்ப காட்டமான கருத்துக்களை பதிவு செய்தார். திருப்பூரிலிருந்து ஒரு பொதுமக்கள். நான் தொடர்ந்து மற்றொரு நேயர் கூட இருக்காங்க. வணக்கம் சத்தியம் சாத்தியமே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க, விரைவா சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள்.
திருநெல்வேலியிலிருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்க
சார், அதாவது எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கிற அது ஒரு சம்பிரதாயமா இருக்காங்க சார். எந்த நடவடிக்கை கிடையாது சார். அதுக்கு ஒரே உதாரணம், ரெண்டு உதாரணம் சொல்றேன் சார்.
சொல்லுங்க.
சார், இது வரைக்கும் எலெக்ஷன் அறிவித்த பிறகு ரோடு போடுறாங்க, வேலையெல்லாம் செய்யறாங்க.
ம்
அதை கண்டித்து எலெக்ஷன் கமிஷன் எந்த அதிகாரியாவது இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டீங்கன்னா தற்காலிக பணிகள் செய்யப்படணும் ஒரு கண்டிப்பான ஒரு அறிவுரையாவது வெளியிட்டிருக்காங்களா சார்? இல்ல.
ம்
அதுக்கப்புறம் எம்பி எலெக்ஷன்ல ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் அம்மா வெற்றி பண்ண சொல்லி உடுப்போட போய் முட்டை போட்டார் கோயில்ல.
ம்.
அவர் மீது என்ன நடவடிக்கை வரைக்கும் எடுத்திருக்கிறாங்க? ஒரு துணை கண்காணிப்பாளர் வந்து எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணார், லீவ் போட்டு.